நீங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் உங்களோட பேங்க் பேலன்ஸ் அதே லெவல்லே இருக்கா? அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைச்சாலும் வந்த வழியாவே வெளியில போயிடுதா? உங்களுக்கான சூப்பர்பான ஒரு money series தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். என்னோட சேர்ந்து உங்களோட money series ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட லைஃப்ல நிறைய அபண்டன்ஸை அட்ராக்ட் பண்ணிட்டே இருங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்மளுக்கு என்ன ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குது அப்படின்னா, உண்மையிலேயே நீங்க என்ன ஃபீல் பண்றீங்களோ அதை தான் உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்றீங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய அடிப்படையான விஷயம். பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறது தான் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்மளுக்கு கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்களா இருக்க போகுது. அப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள நீங்க அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இதுதான். ஃபர்ஸ்ட், உங்க மனசுல பணம் அப்படின்னா நீங்க என்ன இமோஷன்ஸை ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். Number 2, law of attraction பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராக்டிசஸ் இருக்கு. அது எல்லாத்துக்குமே நம்ம முக்கியமா கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா feelings and emotions. Number 3, regular practices. இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த மணி சீரியஸ்ல பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் உங்க கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. பணம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மனசுல என்னென்ன விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது? ஒண்ணு, கடன் பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல பணம் சம்பாதிக்கிறது கஷ்டங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம், பணம் அப்படின்னா பயம் வரலாம். இந்த மாதிரி நெகட்டிவான இமோஷன்ஸ் என்னென்னலாம் உங்க மனசுல தோணுதோ அதெல்லாம் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்க இப்போ உங்களோட நோட் பேட்ல எழுதியிருக்க இந்த நெகட்டிவ் இமோஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா வரப்போற செக்மெண்ட்ல நம்மளுடைய நெகட்டிவ் இமோஷன்ஸ் ஒவ்வொன்றா நம்ம ஹீல் பண்ண போறோம். உங்களுடைய பாசிட்டிவான விஷயங்களை அட்ராக்ட் பண்றதுக்காக முதல்ல நம்ம நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு வரணும். நீங்க நெகட்டிவ் ஸ்டேட்ல இருக்கீங்க, நமக்கு தேவையானது பாசிட்டிவ் ஸ்டேட். பட் நம்ம அந்த நெகட்டிவ்ல இருந்து நியூட்ரலுக்கு ஃபர்ஸ்ட் வந்தாதான் பாசிட்டிவ்க்கு போக முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய நெகட்டிவ் இமோஷன்ஸ் என்னெல்லாம் நீங்க நோட்ல எழுதியிருக்கீங்களோ அதெல்லாம் எனக்கு கமெண்ட்டாக சொல்லுங்க. வரப்போகிற சீரீஸ்ல அது எல்லாமே ஹீல் பண்ணிடலாம். Okay, stay tuned.